Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு ஜீரோ புள்ளி இருபத்தி நாலு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை விட இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது ஒன்று புள்ளி எழுபத்தி ஒரு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. நேற்று விலையை விட இன்னைக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்குங்க. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. நேற்று விலையை விட இன்னைக்கு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.